Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது visharadh poorvardh Saravana கைடுமா. இதில் வந்து நாலாவதாக இருக்கக்கூடிய திலகவதியார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இங்கே தமிழ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இலக்கிய கனிகள் அப்படிங்கிற பகுதியில் இது வந்து நாலாவது பகுதியாக இருக்குது. இது அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி. நம்ம ஏற்கனவே தம்பியர் ஒன்று பார்த்துருக்கோம், திலகவதியார் இப்போ பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறத முதல்ல பார்த்துட்டு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுலாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். அந்த இலக்கிய கரம்பெல்லாம் நீங்கள் நிறைய ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஈஸியாக நம்ம எழுதுகிற மாதிரியான கதைகளை நம்ம கதை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது நம்ம ஈஸியாக ஓனாக கூட கெஸ் பண்ணி எழுதிடலாம். அது மாதிரி நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். திலகவதியாரின் வாழ்க்கை குறிப்பினை ஆசிரியர் எவ்வாறு விளக்கியுள்ளார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்கம்மா. முன்னுரை. பெரிய புராணத்தில் இசைஞானியார், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார் எனும் மூன்று பெண் பால் பெண் பாலருக்கு தனித்தனியே புராணங்கள் உண்டு இல்லையா? காரைக்கால் அம்மையார்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இசைஞானியார், மங்கையர்க்கரசியார் கூட அவ்வளோ நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் காரைக்கால் அம்மையார் எல்லாருக்குமே தெரியும், பாட புத்தகங்களில் வந்திருப்பாங்க ஒன்பதாவது பத்தாவது பாடங்களில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தனி இடம் உண்டு, புராணங்களும் உண்டு. திருநாவுக்கரசரின் தமக்கை அக்கா, ஓகே, தமக்கைன்னா என்ன? அக்கா. திலகவதியாருக்கென்று தனியே புராணம் இல்லை, அவங்களுக்குன்னு எந்த வகை புராணமும் கிடையாது. திருநாவுக்கரச புராணத்திலேயே திலகவதியாரை பற்றியும் பேசப்படுகிறது. ஸோ திருநாவுக்கரசர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நால்வர் சமயக்குறவர் நால்வர்களுள் அவர் ஒருத்தர். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவரு தான். ஓகேவா? ஸோ இவர் வந்து இவருடைய அக்கா தான் இவங்க. ஓகேவா, திலகவதியார். ஸோ இவருடைய புராணத்திலே இந்த அம்மாவை பற்றியும் பேசப்பட்டிருக்குதாம்மா. உண்மையில் திலகவதியாரின் வாழ்க்கை நெறியே திருநாவுக்கரசரை செம்மைப்படுத்தியது. ஸோ இந்த அம்மாவுடைய லைஃப் ச சைக்கிள் தான், இந்த ல இந்த அம்மாவோட லைஃப் தான் வந்து இவரை செம்மைப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திருமுனைப்பாடியின் நாட்டு வளம். திருமுனைப்பாடி மாசில்லாத குடிவளம் மிக்கது. பெண்ணையாறு பாய்வ பாய்வதால் நீர்வளமும் நிறைந்தது. நிலவு தவழும் உயர்ந்த மாடங்கள் அழகு அங்கு உள்ளன. வாய்க்காலில் மீன்கள் துள்ளும், கரும்பில் தேன் கசியும். திருநாவுக்கரசரும் ஆலால சுந்தரரும் பிறந்த நாடு திருமுனைப்பாடியாகும். ஓகேவா? யார் யார் இங்கே பிறந்திருக்காங்க? திருநாவுக்கரசரும் ஆலால சுந்தரரும். ஓகேவா? அந்த நால்வர்களுள் இருவர்கள் அங்கே பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருமுனை பா இந்த திருமுனைப்பாடிங்கிற ஊர் வந்து மாசில்லாத குடிவளம் மிக்கது அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்திருக்கிறாங்க. பெண்ணையாறு பாய்வதால் நீர்வளம் நிறைந்தது. அங்கே இருக்கிற ஆறு பெண்ணையாறு. அடுத்தது வந்து நிலவு தவழும் உயர்ந்த மாடங்கள் அங்கு உள்ளன அப்படின்னா அவ்வளோ உயர்ந்த கட்டிடங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். வாய்க்காலில் மீன்கள் துள்ளும், கரும்பில் தேன் கசியும். ஸோ வாய்க்கால் எந்த நேரம் என்ன பண்ணும், நீர் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, மீன் மீன்கள் துள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள தேன் கரும்புல தேன் கசியுமா, அந்த அங்கே விளையிற கரும்புக்கு கூட தேன் சுவை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திருநாவுக்கரசரும் ஆலால சுந்தரரும் பிறந்த நாடு திருமுனைப்பாடின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்த அம்மாவுடைய பிறப்பும் திருமணமும் பார்க்க போகிறோம். வளம் பல நிறைந்த திருமுனைப்பாடியில் புகழ்மிக்க திருவாரூரில் வேளாளர் குடி ஒன்று இருந்தது.
ஸோ இப்படி நல்லா வளம் நிறைந்த இந்த திருமுனைப்பாடிங்கிற ஊரில் திரு அங்கே புகழ்மிக்க திருவாரூர், திருவாரூர் மாவட்டம் இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, தஞ்சாவூர் சைடு அந்த பக்கம் இருக்கும். ஸோ அங்கே வேளாளர் குடி, வேளாளருங்கிறது கேஸ்ட். ஸோ அங்கே ஒரு குடி இருந்திருக்கு. அதில் பெரியார் புகழனார் என்பவருக்கும் மாதினியார் என்பவருக்கும் மகளாக திலகவதியாரும் மகனாக மருநீக்கியார் என்னும் நாவுக்கரசரும் பிறந்தனர். ஓகேவா? பெண்ணு தான் திலகவதியார், பையன் வந்து மருநீக்கியார் தம்பி. திலகவதியாருக்கு பனிரெண்டு வயதாகும் போது கலிப்பகையார் என்பவர் அவரை மணம் புரிய விரும்பினார். அவங்க அந்த அம்மாவுக்கு பன்னெண்டு வயசுலேயே கலிப்பகையார் அப்படிங்கிறவர் அந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்க விரும்பியிருக்கிறாரு. தாய் தந்தையாரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். இவங்க அம்மா அப்பாவும் ஒத்துக்கிட்டாங்க. திருமண தடை. திருமணத்திற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் தயாராயின. அங்கே போய் போட்டுக்கோ. திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அந்நேரம் வடநாட்டு மன்னர் சிலர் இவர் நாட்டின் மீது படையெடுத்து வந்தனர். அந்த சமயத்தில் வடநாட்டு மன்னர்கள் என்ன பண்ணாங்க, வட நார்த்தன் சைட்லேருந்து இவர் நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, படையெடுத்து வந்திருக்காங்க. அரசனும் கலிப்பகையாரை போரிடச் செல்லுமாறு பணித்தான். ஸோ அந்த நாட்டு அரசரும் என்ன பண்ணியிருக்கான், கலிப்பகையாரை போரிடுறதுக்கு சொல்கிற சொல்லியிருக்கிறார், நீ போப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கு அவர் பல நாள் தங்கி போர் புரிந்தார். ஸோ கலிப்பகையாரை என்ன பண்ணுறார், அங்கே போய் பல நாள் தங்கி போர் புரிந்தார். இதற்கிடையில் தாய் தந்தை இருவரும் இறந்து விட்டனர். ஸோ இந்த கலிப்பகையாரினுடைய அம்மா அப்பா இறந்து போகிறாங்க. போருக்கு சென்ற கலிப்பகையாரும் வீரமரணம் அடைந்தார். ஸோ இவரு என்ன ஆயிட்டாரு, இறந்து போயிட்டார். மணமுடிக்க நிச்சயிக்கப்பட்ட மணமகன் இறந்து விடவே தானும் உயிரை விட திலகவதியார் முனைந்தார். இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிச்சயம் பண்ண மாதிரி இருந்த அந்த பையனும் செத்து போயிட்டாரா, அதனால இந்த அம்மா வந்து இனிமேல் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உயிர் விட தயாராகிட்டாங்களாமா. திலகவதியாரின் பெருமை. திலகவதியாரின் முடிவை அறிந்த நாவுக்கரசர் அவரை தடுத்தார். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய தம்பி நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டாரு. திருநாவுக்கரசரை வளர்க்கவே திலகவதியார் உயிர் வாழலானார். ஸோ தன்னுடைய தம்பியை வளர்க்குறதுக்கே திருநாவு இந்த திலகவதி அம்மையார் வந்து அதுக்கப்புறம் உயிரோட இருந்தாங்க. ஆகவே அப்பரை உலகிற்கு அளித்த பெருமை திலகவதியாரையே சாரும். அப்பர், ஓகேவா, அப்பருங்கிறவர் தான் யாரு, திருநாவுக்கரசர். ஸோ இவரை வந்து உலகிற்கு தந்த பெருமை யாரு, திலகவதியாரே சாரும். அவரை பாதுகாத்து வளர்த்து பண்புடையவராக ஆக்கியிருக்கிறாங்க. நாவுக்கரசர் விருந்தினரை பேணும் நாவலருக்கு வளம் பல தந்தும் வாழ்ந்து வந்தார். ஸோ திருநாவுக்கரசர் வந்து விருந்தினரை பேணியும் விருந்தினரை பாதுகாத்தும் நாவலருக்கு வளம் பல தந்தும், நாவலர்களுக்கு வந்து இப்போ நிறைய அவரால் முடிஞ்சதை செய்யறது, இப்படியும் வாழ்ந்து வந்தார். கொடை கொடுக்கறது, அவங்களுக்கு தானம் கொடுக்கறது. கொல்லா நோன்பு கொண்ட சமண சமயமே எல்லாவற்றையும் விட சிறந்தது என எண்ணி சமணரானார். ஸோ அந்த சமண சமயம் பார்த்திங்க, புத்தம் சமயம் சமணம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சமண சமயம்தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லாமை அப்படிங்கிறது ரொம்ப வலியுறுத்தப்பட்டது. ஸோ அதுதான் மிகச்சிறந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சமண சாமியார் மாதிரி ஆயிட்டார். தன் பெயரை தருமசேனர் என மாற்றிக்கொண்டார். அதுக்கப்புறம் தன்னுடைய பெயரை என்ன ஆக்கிட்டார், தர்மசேனர்னு மாற்றிக்கிட்டார். திலகவதியாரின் சிறப்பும் சிவபக்தியும்.
ஸோ இந்த அம்மா எவ்வளோ ச இவங்களுக்குள்ள ஸ்பெஷலும் சிவபக்தியில் எப்படி இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னது, திலகவதியார் சிவனருளை பெறுவதற்காக சுற்றத்தாருடன் கூடி வாழ்வதையும் தவிர்த்தார். ஸோ இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிவனருள் பெறுவதற்காக அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள சொந்தக்காரவங்க கூட இருக்கிறவங்க கூட எல்லாம் வாழறதை இந்த அம்மா தவிர்த்துட்டாங்க. அவர் நெடில் நதியின் வடகரையில் உள்ள திருவவக திருவவதிகையை, அதாவது திருவவதிகையை அடைந்து சிவ சின்னங்களை தாங்கி திருப்பணிகள் செய்தார். ஸோ இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நெடில் நதி அப்படிங்கிறதுனுடைய வடகரைக்கு போய் அங்கே இருக்கிற இந்த திருவவதிகை அப்படிங்கிற ஊரில் போய் சிவ சின்னங்களை தாங்கி, அப்படின்னா அந்த லிங்கம்லாம் கட்டி இது பண்ணுவாங்கல்ல அவங்களும், இந்த ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிறது, அந்த மாதிரி ஜடாமுடி தரிச்சுக்க, அந்த மாதிரி காவி உடை தரிச்சுக்க, அந்த மாதிரி சிவனுக்கு பிரியப்பட்ட அந்த சின்னங்களை வந்து தன் மேலே அணிந்து கொண்டு திருப்பணிகள்லாம் செய்கிறாங்க. அப்பொழுது தனது தம்பி சமண மதத்தை தழுவி வாழ்வதை அவரால் ஏற்க முடியவில்லை. இந்த அம்மா வந்து ஒரு சிவபக்தர், தான் தம்பி வந்து சமண மதத்தை மதத்துக்கு போயிருக்கிறது இந்த அம்மாவால் தாங்கிக்கவே முடியல. நாவு திருநாவுக்கரசரை தடுத்து ஆட்கொண்டருளல். ஸோ இந்த அம்மா இப்போ வந்து திருநாவுக்கரசரை தடுத்து எப்படி தன் பக்கம் இழுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். தன்னிடம் முறையிட்ட திலகவதியாரிடம் சிவபெருமான் நாவுக்கரசருக்கு சூளை நோய் தந்து அவரை மீண்டும் சைவ சமயத்தை ஏற்குமாறு செய்வேன் என கூறினார். அதாவது அதாவது தன்னிடம் முறையிட்ட திலகவதியாரிடம் என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான், அதாவது இவர் சொல்லும்போது சிவபெருமான் என்ன சொல்றாரு, நாவுக்கரசருக்கு சூளை நோய் தந்து போ அவரை மீண்டும் ஆ எடுத்துக்கோ சைவ சமயத்தை ஏற்குமாறு செய்வேன் என்று என்று கூறினார். ஸோ இந்த அம்மா வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க, எனது தம்பி வந்து என்ன பண்ணுறான், எப்படி சமண மதத்தை போய் சார்ந்திருக்கானே, அவனை நான் எப்படியா இந்த பக்கம் மாற்றணுமேன்னு இவங்க வேண்டும் போது சிவபெருமானே என்ன சொல்கிறாரு, நான் வந்து உனது தம்பிக்கு என்ன பண்ணுறேன், சூளை நோய், வெப்ப நோயின்னு சொல்லுவோம், அது வந்து இந்த உடம்புலாம் ஒரு மாதிரி வர்றது. ஸோ அதை தந்து அவரை மீண்டும் சைவ சமயத்தை ஏற்குமாறு செய்வேன் அப்படின்னு சிவபெருமானே சொன்னாராம். சொல்லிட்டு அவ்வாறே நாவுக்கரசருக்கு தீராத சூளை நோய் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு தன் தமக்கை திலகவதியாரின் நினைவு வந்தது. ஸோ இப்போ இவர் இங்கே தான் இருக்கார், எங்கே அந்த மடத்தில் இருப்பார், சமண மத துறவி மடத்துலேயே. அவருக்கு இப்போ தான் முடியாமல் போனவும் அவங்க அக்கா நினைவு வருது. உடனே அவர் திருவதிகை வந்து திலகவதியாரை வணங்கி த தன்னை சூளை நோயிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார். இப்போ இது ஏற்கனவே அந்த அம்மாக்கெல்லாம் தெரியும், ஆனால் இவருக்கு தெரியாது இல்லையா அவர் தம்பிக்கு. ஸோ அவங்க அக்காவை தேடி வராரு, அவங்க வணங்கி என்ன சொல்கிறாரு, எனக்கு எப்படியாவது காப்பாற்றி விடு அப்படின்னு சொல்கிறாரு. திலகவதியார் நமசிவாய என்னும் திருவைந்தெழுத்தை ஓதி இனி சிவபெருமானை வணங்கி பணி செய்வீர் என்று கூறியபடி திருநீர் கொடுத்தார். உடனே இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நமச்சிவாய அப்படின்னு அந்த திரு ஐந்தெழுத்து, நம சிவாய அந்த ஐந்தெழுத்து இருக்கு இல்லையா, அதான் திருவைந்தெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கூறி இனிமே நீ சிவபெருமானை வணங்கி பணி செய், அவருக்கு தொண்டு செய் அப்படின்னு சொல்லி விபூதி கொடுக்குறாங்க. அதனை மேனியில் பூசிய உடனேயே அவரது நோய் தீர்ந்தது.
ஓகேவாம்மா? ஸோ அவருடைய வெப்பு நோய் தீங்கி நீ தீந்து போயிடுச்சு. தருமசேனர் மீண்டும் சைவராகி குற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்னு சொல்லி இது பாட்டு வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. குற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், எற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் அப்படின்னு வரும் என்னும் திருப்பதிகம் பாடினார். அப்போ தான் இவர் என்ன பண்ணுவார், திருப்பதிகத்தை பாடுறாரு. ஸோ மீண்டும் சைவ மதத்துக்கே வந்துடுறாரு. முடிவுரை என்ன அப்படின்னா, திலகவதியாரின் திருத்தொண்டு நெறியே அப்பர் பெருமானை உழவாரப்படை செய்து சிவத்தொண்டு செய்ய தூண்டியது. திருநாவுக்கரசரை செயல் வீரராக மாற்றியது திலகவதியாரே ஆகும். ஸோ வந்து திலகவதியாரின் இந்த திருத்தொண்டு நெறி, இந்த அம்மா வந்து இப்படி தெய்வபக்தியோடு இருக்கிற அந்த நெறி தான், வழிமுறை தான் அப்பரை அப்பரையும் வந்து இந்த உழவார பணி அப்படின்னா இந்த க சிவத்தொண்டு, கடவுளுக்கான பணிவிடைகள் செய்து சிவத்தொண்டு செய்ய தூண்டியது. திருநாவுக்கரசரை செயல் வீரராகவும் மாற்றியது இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்களே கூட ஓனாக எழுதலாம். ஓகேவாப்பா? சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.